ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் சொந்த வீடு கனவு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். அதனுடன் நிலம் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அது எந்த ஒரு வழிபாட்டு முறையை நம்ம செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள். செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள்னா அது முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது வாரத்திற்கு ஒரு நாள் ஆன இந்த செவ்வாய்க்கிழமை அன்றும் நட்சத்திர வழிபாடு செய்தாலும், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். திதி வழிபாடுனா சஷ்டி வழிபாடு. தினமுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதுல அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்கு செவ்வாய்க்கிழமையில விசேஷமான இந்த தீபத்தை ஒன்பது வாரம் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வாங்க. முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய வெற்றிலை தீப வழிபாட்டை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒன்பது வாரம் வெற்றிலை தீபம் ஏற்றினால் நடக்கும் அதிசயம், இதை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வெற்றிலை தீபம் ஏற்றுவதனால நமக்கு பல நன்மைகள் இருக்கு. முக்கியமா நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உடனே அது நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமைகள்ல ஏற்றி பாருங்க, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். செவ்வாய்க்கு பூமிகாரகன், மங்களகாரகன் அப்படின்ற பெயர்லாம் இருக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தாங்க. அதாவது அங்காரகனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்போ நம்ம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டி வணங்கினால் நம்ம நிலம் வாங்குறது, விற்கிறது, அதே மாதிரி வீடு கட்டுவதுல ஏதாவது பிரச்சனையா இருக்கு, வீடே கட்ட முடியல அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு அது எல்லாமே நிவர்த்தியாகும். புது வீடு நீங்க வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் சீக்கிரமா புது வீடு வாங்கிடுவீங்க. புது வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் அதுவும் நிறைவேறும். சரி, இந்த வெற்றிலை தீப வழிபாடை எப்படி பண்றது அப்படின்றத பாத்துடலாம். முருகப்பெருமானுடைய படம் இல்லாத வீடே இருக்காதுங்க. முருகப்பெருமானுடைய படமோ விக்கிரகமோ வேலோ எது இருந்தாலும் சரி அதனை எடுத்துக்கோங்க. சுத்தமா நல்லா சுத்தம் பண்ணிட்டு அபிஷேகம் பண்றதா இருந்தா அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சிருங்க. படத்திற்கு வாசனை நிறைந்த மலர்களை வைங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா செவ்வரளி வைக்கலாம், செம்பருத்தி வைக்கலாம், தாமரை வைக்கலாம். சிவப்பு நிற பூக்களை முருகப்பெருமானுக்கு வைங்க. இந்த பூஜையை கிழக்கு திசை வடக்கு திசையில தான் நீங்க செய்யணும். அடுத்ததா நீங்க காம்பு இருக்கிற மாதிரி ஆறு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. வெற்றிலை அழுக்கோ கிழிந்தோ இருக்கக்கூடாது, ஓட்டைகள் இருக்கக்கூடாது. வெற்றிலையில் உள்ள காம்புகளை வந்து நீங்க தனித்தனியா எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை இருக்கிற காம்பு தனித்தனியா எடுத்துக்கிட்டு வெற்றிலையினுடைய நுனி பகுதியில மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. அதாவது இலை முடிகின்ற இடத்துல மஞ்சள் குங்குமம் வைங்க. அங்க லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதாக ஐதீகம். ஒரு தாம்பல தட்டு எடுத்துக்கோங்க, இல்ல மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதற்கு மேல ஆறு வெற்றிலையும் விசிறி மாதிரி வச்சிருங்க. இப்படி பரப்பி வச்சுட்டு அதற்கு மேல ஒரே ஒரு அகல் மட்டும் எடுத்துக்கோங்க, போதும். அந்த அகலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு எல்லாமே வைத்து அந்த வெற்றிலை மேல வச்சிருங்க. இதற்கப்புறமா அந்த விளக்கிற்குள்ள நீங்க எடுத்து வைத்த காம்புகளை போட்டுடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றலாம், இல்லைன்னா பசுநெய் ஊற்றலாம். இதை ஊற்றிட்டு நீங்க திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அப்படி திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது சிவப்பு நிற திரி இருந்தால் மிகவும் நல்லது. செவ்வாய்க்கிழமை இந்த தீபம் ஏற்றும் பொழுது சிவப்பு நிற திரியாக இருந்தால் நல்லது. அது கிடைக்கல அப்படின்னா நீங்க பஞ்சு திரியை பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா திரியை வந்து குங்குமத்துல நினைத்து அதை நல்லா காய வைத்துட்டு இதற்கப்புறமா இந்த சிவப்பு நிற தீபத்தை நீங்க ஏத்தலாம். சிவப்பு நிற திரி போட்டு இந்த தீபத்தை நீங்க ஏத்தலாம். இப்படி நீங்க தீபம் ஏற்றி உங்களுக்கு தேவையானவை எதுவாக இருந்தாலும் சரி அதை முருகப்பெருமானிடம் வேண்டிக்கோங்க. எந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தாலும் அதை சரியாக செய்தால் நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். தீபம் ஏற்றும் பொழுது பஞ்சு திரி கிடைத்தாலும் ஏற்றுங்க. சிவப்பு நிற திரி கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். பஞ்சு திரி இருந்தாலும் நீங்க ஏற்றலாம். அகல் விளக்குக்குள்ள வெற்றிலை காம்புகளை தீபம் போட்டு நீங்க ஏற்றுறதுனால முக்கியமா நமக்கு அதுல இருந்து வெளிவரக்கூடிய அந்த வாசனை வந்து முக்கியமா நல்ல பலன்களை வீட்டுல நிறைந்து இருக்க செய்யும். வீடு முழுவதும் பாத்தீங்கன்னா நறுமணம் நிறைந்து இருக்கும். இதனால முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைப்பார். இந்த வெற்றில தீப வழிபாட்டை ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்துகிட்டே வாங்க. நீங்க நினைத்த காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒன்பது வாரங்கள் நீங்க தொடர்ந்து செய்யும் பொழுது பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள்ல அது செய்ய முடியல அப்படின்னா அந்த வாரத்தை மட்டும் விட்டுடுங்க. மற்ற வாரங்களை நீங்க கணக்கில் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்து முடிக்கலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் கோவிலுக்கு தவறாமல் போயிட்டு வாங்க. முருகப்பெருமானை மூன்று முறை கோவிலில் வலம் வர வேண்டும். அப்படி மூன்று முறை முருகப்பெருமானை சுற்றி வரும் பொழுது ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்க சுற்றி வாங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இப்படி நீங்க சுற்றி வரும் பொழுது உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அதை சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் சரவண பவ, இல்லைன்னா ஓம் சண்முகா போற்றி, ஓம் முருகா போற்றி, இப்படி எளிய மந்திரங்களே சொல்லுங்க. எனக்கு மந்திரம் சொல்ல தெரியாது அப்படின்னு சொல்றவங்க இந்த மாதிரி சொல்லலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அருணகிரிநாதர் அருளிய இந்த ஒரு பாடலையும் நீங்க சொல்லி முருகப்பெருமானை கூப்பிடும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் நீக்குவார். உங்களுடைய நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வீடு கட்டுவதோ பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் ஆண்கள் பெண்கள் வயதானவர்கள் யார் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வேல் வைத்து எப்படி வழிபாடு செய்வது, வேல் மாறல் எப்படி படிப்பது, முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோண கோலத்தை எப்படி போடுவது, கார்த்திகை வழிபாடு, சஷ்டி வழிபாடு, இது எல்லாமே நம்முடைய சேனல்ல பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். அந்த பதிவுகளை பார்த்து பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்தும். ஓம் சரவண பவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைந்து இருக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.